இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர் தற்போது நடைபெற்று வருகிறது. இதில் ஏற்கனவே நான்கு டெஸ்ட் போட்டிகள் முடிவடைந்த நிலையில் இரண்டில் இங்கிலாந்து அணியும் ஒன்றில் இந்திய அணியும் வெற்றி பெற்றுள்ளது. மற்றொரு போட்டி டிராவில் முடிவடைந்திருக்கிறது. ஆகவே இப்போது வரை இந்த தொடரில் இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் இங்கிலாந்து அணிதான் முன்னிலையில் உள்ளது. ஆக அடுத்ததாக இந்த ஐந்தாவது டெஸ்டில் இங்கிலாந்து அணி வெற்றி பெற்றுவிட்டாலும் அல்லது இந்த போட்டியை டிரா செய்துவிட்டாலும் இந்த தொடரை இங்கிலாந்து அணி எளிதாக கைப்பற்றிவிடும். அதே சமயம் இந்த ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி கண்டிப்பாக வெற்றி பெற்றால் மட்டும்தான் இந்த தொடரை சமன் செய்யவாவது முடியும். ஒருவேளை இந்த போட்டியில் இந்திய அணி தோல்வியடைந்தால் அல்லது இந்த போட்டி டிராவில் முடிந்தால் கூட இங்கிலாந்து அணி இந்த தொடரை கைப்பற்றிவிடும். ஆக எப்படி பார்த்தாலும் இந்த ஐந்தாவது டெஸ்ட் போட்டி என்பது இந்திய அணிக்குத்தான் கூடுதல் சவாலாக அமைந்துவிட்டது. அது மட்டுமில்லாமல் அண்மையில் நடந்து முடிந்த நான்காவது டெஸ்ட் போட்டியில் தோல்வியின் விளிம்பில் இருந்த இந்திய அணி கடைசி இரண்டு நாள் ஆட்டத்தில் வெறும் நான்கு விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து அந்த போட்டியை டிரா செய்தது. ஆக அந்த ஒரு சம்பவம் என்பது இந்திய அணிக்கு வெற்றியை விட மிகப்பெரிய தன்னம்பிக்கையை கொடுத்த சம்பவமாகும். ஆகையால் கடந்த நான்காவது டெஸ்ட் போட்டியில் தோல்வியின் விளிம்பில் இருந்து போட்டியை டிரா செய்துள்ளது இந்திய அணி. அந்த ஒரு காரணத்தால் இந்திய அணி வீரர்களின் மனநிலை பாசிட்டிவாகத்தான் இருக்கும். ஆக இதுதான் இந்திய அணிக்கு இந்த ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் சிறப்பாக விளையாட உத்வேகமாகவும் இருக்கும். அது மட்டுமில்லாமல் அதை உறுதி செய்யும் விதமாக இந்திய அணி இப்போது வேற லெவல் சம்பவம் ஒன்றை அசால்ட்டாக செய்துள்ளது. ஆமாங்க, இந்த ஒரு போட்டியில் இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்ய களமிறங்கியவுடன் ஓப்பனிங் இறங்கிய யஷஸ்வி ஜெய்ஸ்வால் மற்றும் கே எல் ராகுலில் தொடங்கி அதன் பிறகு களமிறங்கிய சாய் சுதர்சன், அதற்கு பிறகு வந்த சுப்மன் கில், அதற்கு பிறகு வந்த jadeja, வாஷிங்டன் சுந்தர் என இந்த அனைத்து பேட்ஸ்மேன்களும் அதிரடியாக விளையாடியிருந்தனர். அதிலும் இத்தகைய பேட்ஸ்மேன்களில் சாய் சுதர்சன் மற்றும் கே எல் ராகுலை தவிர்த்து பார்த்தால், அதாவது யஷஸ்வி ஜெய்ஸ்வால், சுப்மன் கில், ரவீந்திர jadeja, வாஷிங்டன் சுந்தர் என இந்த நால்வர் மட்டுமே சேர்ந்து ஒட்டுமொத்தமாக முப்பத்தி எட்டு சிக்சர்களை விளாசியிருந்தனர். அதாவது சர்வதேச போட்டிகளில் ஒரே இன்னிங்ஸில் இதற்கு முன்பு அதிகபட்சமாக அடிக்கப்பட்ட சிக்சர்கள் பதினைந்து சிக்சர்கள்தான். அதுவும் அந்த சாதனையை செய்தது இதே இங்கிலாந்து அணிதான். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பாகிஸ்தான் அணிக்கு எதிராக ஒரே இன்னிங்ஸில் டெஸ்ட் போட்டியில் அதிகபட்சமாக பதினைந்து சிக்சர்களை இங்கிலாந்து அணி விளாசியிருந்தது. இதுதான் இதுவரையிலும் டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஒரே இன்னிங்ஸில் அதிகபட்சமாக அடித்த சிக்சர்களின் எண்ணிக்கையாகும்.
அப்படி இருக்கும்போது தற்போது நடைபெற்ற இந்த ஒரு போட்டியில் அதே இங்கிலாந்து அணிக்கு எதிராக இப்போது இந்திய அணி ஒன்று இல்லை ரெண்டு இல்லை மொத்தம் முப்பத்தி எட்டு சிக்ஸர்களை விளாசி ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகத்தையும் அதிர வைத்து விட்டது. ஆமாங்க, நாம் ஏற்கனவே சொன்னது போல கடந்த நான்காவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணியின் கடைசி இரண்டு நாட்களில் இந்திய அணியின் பெர்ஃபார்மன்ஸ் என்பது இந்திய அணியின் ஃபார்மை வேற லெவலுக்கு கொண்டு சென்று விட்டது. ஏனென்றால் இங்கிலாந்து மைதானத்தில் இங்கிலாந்து அணிக்கு எதிராக ஒரு அணி இரண்டு நாட்கள் பேட்டிங் செய்து ஆல் அவுட் ஆகாமல் இருப்பதே நடக்காத காரியம். அப்படி இருக்கும்போது நடந்து முடிந்த நான்காவது டெஸ்ட் போட்டியில் நான்காவது மற்றும் ஐந்தாவது நாளான கடைசி இரண்டு நாள் ஆட்டத்தில் வெறும் நான்கு விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து தோற்க வேண்டிய போட்டியை சூப்பராக டிரா செய்தது இந்திய அணி. அதுவும் கடைசி நாளான ஐந்தாவது நாளில் ஒரு கட்டத்தில் இங்கிலாந்து அணியே தானாக முன்வந்து உங்களை அவுட்டாக்க முடியவில்லை என்று வாயை விட்டு டிரா செய்து கொள்வோமா என்றே கேட்டுவிட்டது. அந்த அளவுக்கு இந்திய அணியின் பேட்டிங் என்பது இங்கிலாந்து அணியை தானாக வந்து சரணடைய வைத்துவிட்டது. ஆகவே அப்படிப்பட்ட ஃபார்மில் இருந்த இந்திய அணி இப்போது அதே ஃபார்மை இந்த போட்டியிலும் தொடங்கியிருக்கிறது. அதாவது இந்திய அணியின் மனநிலையை பொறுத்தவரையில் ஐந்தாவது போட்டியை வெற்றி பெற்றாலும் இந்த தொடர் இரண்டுக்கு இரண்டு என்ற கணக்கில் சமநிலையில்தான் முடியப் போகிறது. ஆகவே இந்த தொடரை வெல்ல முடியாது. ஆக வந்தா வருது போனா போகுது என முடிவெடுத்து அதிரடியை நம்பி ஐந்தாவது டெஸ்டில் களத்தில் குதிக்க இருக்கிறது இந்திய அணி. அதனால்தான் இப்போது இந்த ஐந்தாவது டெஸ்ட் போட்டிக்கான வார்ம் அப் மேட்சில் இந்திய அணி வேற லெவலில் ருத்ரதாண்டவமே ஆடி வருகிறது. மேலும் கண்டிப்பாக இந்திய அணியின் இந்த ஒரு நம்பிக்கை என்பது ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் கை கொடுக்கும் என்பதற்கு இந்த ஒரே இன்னிங்ஸில் இந்திய அணி எடுத்த இந்த முப்பத்தி எட்டு சிக்ஸர்களே உதாரணம். அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் யாஸ்வி ஜெய்ஸ்வால் ஒன்பது சிக்ஸர்கள் மற்றும் பதினோரு பவுண்டரிகளுடன் மொத்தம் நூற்றி முப்பத்தோரு ரன்களை எடுத்திருந்தார். அதேபோல இந்திய கேப்டன் சுப்மன் கில்லோ ஏழு பவுண்டரி மற்றும் பதினான்கு சிக்ஸர்களுடன் நூற்றி அறுபது ரன்களை எடுத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து ரவீந்திர jadeja எட்டு சிக்ஸர்கள் மற்றும் ஆறு பவுண்டரிகளுடன் நூற்றி இரண்டு ரன்கள் வரை எடுத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து வாஷிங்டன் சுந்தரோ ஐந்து சிக்ஸர்கள் மற்றும் எட்டு பவுண்டரிகளுடன் எழுபத்தி எட்டு ரன்களை விளாசியிருந்தார். ஆக மொத்தம் இந்த முதல் இன்னிங்ஸில் மட்டுமே இந்திய அணி அறுநூத்தி பன்னெண்டு ரன்கள் வரை எடுத்திருந்தது. அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் இந்திய அணி நினைத்திருந்தால் ஆயிரம் ரன்களை கூட எளிதாக எடுத்திருக்கும். ஆனால் இது ஒரு வார்ம் அப் போட்டி என்பதால் பொதுவாகவே அனைத்து அணிகளும் வார்ம் அப் போட்டிகளில் அதிரடியாகத்தான் விளையாடும். அதே சமயம் மற்ற வீரர்களுக்கும் பேட்டிங் செய்யும் வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்பதற்காக வார்ம் அப் போட்டிகளை பொறுத்தவரையில் அனைத்து அணிகளும் அதிரடியாகத்தான் விளையாடுவார்கள். அந்த ஒரு காரணத்தால் தான் இந்திய அணியும் இந்த போட்டியில் மிகவும் அதிரடியாக விளையாடி காட்டியது. அதே சமயம் இந்த போட்டியில் சுப்மன் கில்லும் கே எல் ராகுலும் சாய் சுதர்சனும் மட்டுமே தான் விக்கெட்டுகளை இழந்தனர். மற்றபடி jadeja, யஷஸ்வி ஜெய்ஸ்வால், வாஷிங்டன் சுந்தர் உள்ளிட்டவர்கள் தேவையான ரன்களை அடித்த பிறகு அவர்களாகவே ரிட்டையர்டு அவுட் ஆகிவிட்டார்கள். அடுத்த பேட்ஸ்மேன்களுக்கு வழி விடுவதற்காகவே இவர்களாகவே ரிட்டையர்ட் அவுட் ஆகியிருந்தார்கள். ஆக ரிட்டையர் அவுட் ஆகாமல் அனைத்து இந்திய பேட்ஸ்மேன்களும் முழுமையாக விளையாடியிருந்தால் இந்திய அணி இந்த முதல் இன்னிங்ஸில் மட்டுமே ஆயிரம் ரன்களை கடந்திருக்கும். ஆக மொத்தம் நான்காவது டெஸ்டில் இந்திய அணி செம்மையான ஃபார்முக்கு திரும்பியதை அடுத்து இப்போது அதனுடைய வெளிப்பாடாக இந்த ஐந்தாவது டெஸ்டில் பயிற்சி ஆட்டத்திலேயே இங்கிலாந்து அணியை போட்டு பந்தாடி வருகிறது. அது மட்டுமில்லாமல் என்னதான் பயிற்சி ஆட்டமாக இது இருந்தாலும் கூட ஒரே இன்னிங்ஸில் இதுவரை எந்த ஒரு அணியும் டெஸ்ட் போட்டிகளில் இருபத்தி இரண்டு சிக்சர்களை தாண்டியதே கிடையாது. ஏனென்றால் ஆஸ்திரேலியாவில் நடைபெற்ற பயிற்சி ஆட்டம் ஒன்றில் ஸ்ரீலங்கா அணிக்கு எதிராக ஆஸ்திரேலிய அணி ஒரு மேட்சில் இருபத்தி இரண்டு சிக்சர்களை அதிகபட்சமாக அடித்திருந்தது. ஆகவே அதற்கு பிறகு ஒரு டெஸ்ட் போட்டியின் பயிற்சி ஆட்டத்தில் ஒரு அணி எடுத்த அதிகபட்ச சிக்சர்கள் என்றால் அது இந்த போட்டியில் இந்திய அணி எடுத்த இந்த முப்பத்தி எட்டு சிக்சர்கள்தான். சரி, நீங்க சொல்லுங்க, இந்த போட்டியில் இந்திய அணியின் பர்ஃபார்மன்ஸை பற்றியும் அதே போல அடுத்து தொடங்க இருக்கும் ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுவதற்காக விளையாட வேண்டுமா அல்லது போட்டியை டிரா செய்வதற்காக விளையாட வேண்டுமா என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.